Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற tipper Salem type tipper, double door tipper, செகண்ட்ஸில் இருக்குது, புதுசு கிடையாது, செகண்ட்ஸ் தான். செகண்ட் ஹேண்டில் டிப்பர் வேணும்னு சொல்கிறவங்களுக்காக இது போட்டிருக்குது. இது வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டில் இருக்குது. பழசுன்னு சொல்ல முடியாது, புதுசுன்னு சொல்ல முடியாது. டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டிப்பரில் வந்து அட்வான்டேஜ் ரெண்டு டயருமே பாருங்கள், ரீபல் டயர் ஃபுல்லாக நல்லா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு டயருமே நல்லா கண்டிஷனில் இருக்குது. குறுக்கு சேனலும் பார்த்திங்கன்னா இருபது குறுக்கு சேனல், இருபத்தோரு குறுக்கு சேனல் அந்த ரேஞ்சில் இருக்குது பாருங்கள். யூஸ்டு டிப்பர் தான், ஆனால் இப்போது ஒரு ரெண்டு மூணு மாதம் யூஸ் பண்ணது தான். கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாகவே இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். செகண்ட்ஸில் டிப்பர் வேணும் அப்படின்னு நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க, அதுக்காக இதை எடுத்து போட்டிருக்கிறேன் பாருங்கள். Salem type tipper, double door tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். டிப்பர் நல்லா தெளிவாக தான் இருக்குது, எந்த வித டேமேஜும் கிடையாது பாருங்கள். டபுள் டோர் டிப்பரு, பிளாட்ஃபார்மும் பாருங்கள், எந்த டேமேஜும் கிடையாது. டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஏன்னா டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. பெயிண்டிங்கோட நான் எந்த ஒரு அரிப்பு, ஓட்டை, டேமேஜ் எதுவுமே கிடையாது. நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம், அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். பிளாட்ஃபார்மில் எந்த ஓட்டையோ டேமேஜோ அரிப்போ எதுவுமே கிடையாது, நல்லா தெளிவாகவே இருக்குது. நீங்கள் வந்து ஹைட்ராலிக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கூட எடுத்துக்கலாம். இருபது குறுக்கு சேனலும் இருக்குது. ரேட்டும் ஒன்று முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். சேலம் டைப் டிப்பர் நல்லா ஹெவியாகவே இருக்குது பாருங்கள். டயரெல்லாம் கூட ரெண்டு டயருமே நல்லா இருக்குது. டயரும் அட்வான்டேஜ், கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. இருபது குறுக்கு சேனலும் இருக்குது, நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு இருக்குது. செகண்ட்ஸில் நல்ல குவாலிட்டியில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா செகண்ட்ஸாக இருந்தாலும் மற்ற குவாலிட்டியை வாங்கி அரிப்பு ஓட்டை இருக்கிறத எடுத்து வேலை செய்கிறதுக்கு இது நல்லாவே இருக்குது. எடுத்துன்னு போய் அப்படியே ஓட்டலாம் நீங்கள். டிப்பர் நல்லா தெளிவாக டீசெண்டாக இருக்குது. டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன நீங்கள் அனுசரித்து பேசிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டிராக்டர், வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்டர், கலப்பை, கேஜிவில் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம சொல்கிறோம், நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டம். டிப்பரோட ரேட்டு ஒன்று முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் வண்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான். வண்டி டிப்பரை வந்து நேரில் பாருங்கள், பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.